ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுன்னு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காடை முட்டை. இதுதான் நாங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைச்சதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். ஒரு பாக்ஸ் வந்து 62 ரூபான்னு சொல்லி ரேட் போட்டிருந்தது. இதில் வந்து 12 முட்டை இருந்ததுங்க. முட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த காடை முட்டையில் கோழி முட்டையில் இருக்கிற மாதிரியே நிறையா புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறது. இதில் வந்து விட்டமின் B12 15% கோழி முட்டையில் இருக்கிறத விட 15% அதிகமாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நல்ல குட் கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணுற அளவுக்கு இதில் இந்த காடை முட்டையில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு கடைக்காரர் சொன்ன விஷயந்தாங்க இது. கேன்சர் செல்களை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுற அளவுக்கு இதுக்கு பவர் இருக்கிறதாகவும் சொன்னாங்க அவர். டெய்லி வந்து 3லேருந்து 5 முட்டை வரைக்குமே சாப்பிட்லாமா. நான் டெய்லி நாங்கள் ஒன்று எடுத்தாலே கூட எங்களுக்கு போதும். 3 5 சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறவங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கலோரிஸ் ரொம்ப குறைவானதாக இருக்குமா. நிறைய அயனும் நிறைய வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்களாம் இது அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருந்தால் இது நீங்கள் காடை முட்டை டெய்லி ஒன்றோ ரெண்டோ சாப்பிட சாப்பிட உங்களுக்கு அது வந்து மாத்திரை இல்லாமல் நீங்கள் ஒழுங்கு பண்ணிக்கலாம். நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். முட்டை மாதிரியே தான் இருந்தது டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.